நாயை குளிப்பாட்டி நடுவீட்டிற்கு கூட்டிட்டு வந்தாலும் அது தெருவுக்குத்தான் போகும் என்பார்கள். அதுபோல்தான் 40 எம்பிக்களை மக்களவையில் அனுப்பினாலும் அவர்கள் ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று இன்று பதவியேற்பு விழாவில் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் தமிழக மக்கள் மனதில் புண்படுத்தும் விதமாக மாறியிருக்கிறது. நீட்டை எதிர்ப்பார்கள் என்று பார்த்தால், தமிழக வளர்ச்சிக்கு ஏற்ப நிதிகளை திரட்டுவார்கள் என்று பார்த்தால், மக்களவையில் குறிப்பாக ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க என்று கூறுவது நிச்சயமாக மடத்தனமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒட்டுமொத்த 40 எம்பிக்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தமிழக வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும், நீட்டை எதிர்ப்பதற்கு இவர்கள் 40 எம்பிக்களை நாங்கள் அனுப்புவோம் என்று தமிழக மக்கள் திமுகவிற்கும் திமுகவின் கூட்டணி கட்சிக்கும் வாக்குகளை செலுத்தினால் அவர்கள் மக்களவையில் பாதி விலையில் கிடைக்கின்ற போண்டா மற்றும் பஜ்ஜிகளை சாப்பிட்டுவிட்டு அரட்டையடிக்கின்ற நிகழ்வுகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் 38 நபர்களை நாங்கள் அனுப்பினோம். ஆனால் தற்பொழுது அதற்கான எந்த ஒரு பயனும் நாங்கள் அனுபவிக்கவில்லை. மீண்டும் திமுகவை நம்பி 40 நபர்களை அனுப்பியிருக்கிறோம். அவர்களது செயல்பாடுகள் முதல் நாளிலேயே வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் செய்த மிகப்பெரிய தவறின் காரணமாகத்தான் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருப்பதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதனை பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று கூறுவதெல்லாம் நிச்சயமாக இவர்களது கொத்தடிமைத்தனத்தை தான் காட்டுகிறது என்றும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மத்தியில் எதை பேச வேண்டும், தமிழக வளர்ச்சிக்காக அந்தந்த தொகுதிகளின் வளர்ச்சிக்காக பணத்தை பெறுவதற்கான முயற்சிகளில் ஏற்பட வேண்டும், சரியான திட்டத்தை அமல்படுத்துவதற்கான ஆதரவுகளையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்க வேண்டும். அங்கு சென்று திமுகவினர்கள் வாழ்க, கொத்தடிமை வாழ்க என்று கூறிக்கொண்டிருப்பது நியாயமா என்ற கேள்வியே நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது கனிமொழி, ஆ. ராசா, TR Balu, Dayanidhi Maran இவர்கள் அனைவருமே பதவியேற்பு விழாவில் செய்யப்பட்ட அனைத்து விதிமுறைகளையும் மீறியதன் காரணமாக அவை காவலர்கள் மூலமாக வெளியேற்றம் செய்யப்பட்டார்கள் என்றும், கடைசியாக இவர்கள் முதல் நாளிலேயே பாதி போண்டா பாதி விலையில் கிடைக்கின்ற பஜ்ஜிகளை கேண்டீனில் சென்று சாப்பிட்டுவிட்டு அரட்டையடித்ததாக இணையதளங்களில் வீடியோக்களும் வைரலாக பரவி வருகிறது. இவர்களுக்குத்தான் தமிழர்கள் வாக்குகளை செலுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் வரை கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, பலவிதமான நோய்களும் திமுகவினரால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களும் அதிகரிக்கத்தான் செய்யும் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.